ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் கொண்டு வந்த ஆதாரத்தை வச்சு ராகவை வெளியே விட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க கோர்ட்டில். ஸோ ஃபைனலாக அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அனு வந்து அந்த பொண்ணை சேவ் பண்ணியிருக்காங்க. அதாவது மித்ரனோட பொண்ணை அவங்க கடத்தி வச்சுருந்தாங்க. அவங்கள வந்து சேவ் பண்ணி அவங்க அப்ரூவராக மாறுறதுனால அவங்க எல்லா விஷயங்களையும் அவங்க அப்பா கூட விவேக் பேசினதுன்னு எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து ராகவை வெளியே கொண்டு வராங்க. இப்போ ஃபைனலாக விவேக் அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர். விவேக்கை அரெஸ்ட் பண்ணும்போது எனக்கு இன்ஃபார்மராக இருந்தவர் இவர் தான் அப்படின்னு அவங்கள வந்து ட்ராக் பண்ணி பிடிக்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க அப்படின்னு, அந்த குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தங்க ஜெயிலுக்கு வந்தால் கூட அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தினதாகவும் ராகவை அது பாதிக்கும் அப்படின்னும் விவேக் வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அது கிருஷ்ணா தான் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிடுறாங்க போலீஸ்காரங்க. இப்போ அவரையும் அரெஸ்ட் பண்ணும்போது ராகவ் நினச்சாரு அபி வருத்தப்படுவாங்க அப்படின்னு. அபிக்கு உண்மையிலேயே சந்தோஷம் தான். அஞ்சலியை நினச்சி மட்டும்தான் அவங்களுக்கு வருத்தமே தவிர அவர், அதாவது கிருஷ்ணா வந்து ஜெயிலுக்கு போகிறதுனால அவருக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இவர் ஏன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணாரு அப்படிங்கிறத ஆராயறதுக்கு முன்னாடி அவன் ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகவுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறதுனால அஞ்சலியை சமாதானப்படுத்துறதுக்கு மட்டும்தான் இவங்க முன்ன நிற்கிறாங்க. ராகவ் அபி சொன்ன மாதிரியே வெளியே வந்துட்டாரு தான். ஆனால் கிருஷ்ணா உள்ளே போயிருக்காரு. இதுக்கப்புறம் இன்னும் பெரிய ஒரு வில்லனாக தான் கிருஷ்ணா வெளியே வர போகிறாரு. இல்லை இவங்களே ஜாமீனில் எடுக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.